எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று தமிழ் பாடம் அலகு 2 விரலோடு விளையாடு. இன்றைய செயல்பாட்டோட பெயர் கைகளால் வித்தை செய்வோம். இந்த செயல்பாட்டை செய்யலாமா? இந்த செயல்பாட்டை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, ஒருவர் ரெண்டு கைகளையும் சேர்த்து வச்சுக்கணும். அதற்கு எதிர்புறம் உள்ள மற்றொரு மாணவர் ஏதாவது ஒரு விரலை தொடணும். அந்த விரலை அவர் தூக்கி காட்டணும். இதுதான் இந்த செயல்பாடு. இந்த செயல்பாடு செய்யலாமா? அருமை, மிகச் சரியாக செஞ்சிட்டீங்க, வாழ்த்துக்கள். அருமை, மிகச் சரியாக செஞ்சிட்டீங்க, பாராட்டுக்கள். அருமை, மிகச் சரியாக செஞ்சிட்டீங்க, பாராட்டுக்கள். அடுத்து இந்த குழுவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கையை சேர்த்து வச்சுக்கணும். இந்த குழுவில் இருக்கக்கூடிய மாணவிகள் ஏதாவது ஒரு விரலை தொட்டு காமிக்கணும். அவர்கள் அந்த விரலை தூக்கி காட்டணும். இந்த செயல்பாட்டை செய்யலாமா? அருமை, மிகச்சரியாக செஞ்சிட்டீங்க, பாராட்டுக்கள். அருமை, மிகச்சரியாக செஞ்சிட்டீங்க, பாராட்டுக்கள். அடுத்த சுற்று கையை மாற்றி பிடிக்கணும். மற்றொருவர் விரலை தொட்டு காமிக்கணும். அவர் அந்த விரலை தூக்கி காட்டணும். இதுதான் இந்த செயல்பாடு. அருமை, மிக சரியாக செஞ்சீங்க, பாராட்டுக்கள். அருமை, மிக சரியாக செஞ்சீங்க, பாராட்டுக்கள். அருமை, மிக சரியாக செஞ்சீங்க, பாராட்டுக்கள். அருமை, மிக சரியாக செஞ்சிட்டீங்க, பாராட்டுக்கள்.
அருமை, மிக சரியா செஞ்சீங்க, பாராட்டுக்கள். அருமை, மிக சரியா செஞ்சீங்க, பாராட்டுக்கள். மாணவர்களே, அனைவருமே இந்த செயல்பாடை மிக அருமையா செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.